மாரி செல்வராஜன் அவர்கள் இயக்கத்துல வெளியான பைசன் ஒரு சமூகத்தை சார்ந்த சில காட்சிகள் வந்து இந்த படத்துல இருக்கு, அது எல்லாமே நீக்கணும்.
இல்லை, ஒவ்வொரு திரைப்படத்திலையுமே யாரையாவது வந்து நினைவுபடுத்துகிறது என்பதற்காக அந்த படத்தின் காட்சிகளை நீக்க வேண்டும்னா அப்புறம் அந்த சினிமாவே எடுக்க முடியாது. வெங்கடேச பண்ணையாருக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் நடந்த மோதல் தான் இந்த கதை. ஒருத்தர் வந்து சாதி கௌரவத்துக்காக அவர் போராடுறாரு, ஒருத்தர் சாதி ஒடுக்குமுறையிலிருந்து எனக்கு விடுதலை வேணும். அந்த பகையில வந்து பசுபதி பாண்டியன் வந்து ஒரு கூலிப்படையால் கொல்லப்பட்டாரு. இரண்டு தலைவர்களுமே கொல்லப்பட்டவர்கள். எங்க தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பகை இருக்கு, அதை நான் இன்னும் தூக்கி சுமக்கணுமா?
இந்த படத்தை வந்து இப்போ ஹரிநாடார் அவர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பலரும் இந்த படத்துக்கு வந்து இப்போ தொடர்ச்சியா எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
இது வேண்டுமென்றே இந்த படத்தை வந்து ஓட விடக்கூடாது, தென் மாவட்டங்களில் யாருமே போகக்கூடாது, சாதிய வன்மம் அப்படியே இருக்கணும், அந்த வன்முறையும் அந்த கோபமும் அப்படியே கனன்று கொண்டிருக்கிற நெருப்பாக இருந்தால் மட்டும்தான் நாம் அரசியல் செய்ய முடியும்.
தொடர்ச்சியா வந்து ஜாதி ரீதியான படங்கள் தான் அவர் எடுத்துட்டு இருக்காரு.
ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து படம் எடுக்கிற போது மட்டும் அது சாதி படம்னு சொல்றான். தேவர் மகன் மாதிரி படங்களையோ, கொம்பன் முத்தையா இயக்கிய கொம்பன் மாதிரி படங்களையோ சாதிய படமாக பார்க்காமல் சாதி பெருமிதங்கள்.
சார், மாரி செல்வராஜன் அவர்கள் இயக்கத்துல வெளியான bison காளமாடன் படம் வந்து தீபாவளிக்கு இப்போ ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா வந்து ஓடிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த படம் உண்மையாலே ஒரு ரியல் ஸ்டோரி தான்.
எல்லா கதைகளுமே ஏதேனும் ஒரு நமக்கு தெரியாத ஒரு உண்மைகளின் அடிப்படையில் கொஞ்சம் கூடுதல் கற்பனை கலந்து எடுக்கப்படுகிறது. இது ஏறத்தாழ வந்து தென் மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய வாழ்வியல் சிக்கல்கள் வந்து என்னவாக இருக்கிறது? ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து ஒருவன் வந்து தன்னை உயர்த்தி கொள்வதற்காக போராடக்கூடிய ஒரு இளைஞனை சாதி எவ்வளவு அழுத்தத்தை தருகிறது, எவ்வளவு மன உளைச்சலை தருகிறது, ஒரு ரொம்பவும் விளிம்பு நிலை மக்களாக சாதாரண மக்களாக இருக்கவனை எப்படி வாழ விடாமல் துரத்துது, இதை வந்து ஒரு கபடி வீரனாக வர வேண்டும் என்று நினைக்கிற ஒரு இளைஞனின் கனவை வந்து அது எப்படி வந்து சிதைக்கிறதா அல்லது அவனை மேலே எடுத்துட்டு போகுதா அப்படிங்கிறத தான் அந்த கதையில சொல்வதற்கு வந்திருக்கிறார். ஆனால் இது கபடி பற்றிய கதையான்னு கேட்டால் நிச்சயமாக அது கபடி பற்றிய கதை இல்லை. ஒருத்தன் சாதிப்பதற்கு தடையாக இருப்பதில் சாதிக்கு எவ்வளவு முக்கிய எவ்வளவு பெரிய பங்கு இருக்கிறது, சாதி எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷமத்தனமான வேலைகளை செய்கிறது, அதுதான் கதை களம். இரண்டு பெரிய வந்து சாதி சங்கத்தை நடத்தக்கூடியவர்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கு, அந்த வன்முறை எப்படி நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னு தென் மாவட்டங்களில் ஆதிக்க சாதி இடைநிலை சாதிக்காரர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்குமான பகை என்னவாக இருக்கிறது, பகை நெருப்பு எப்படி வளர்க்கப்படுகிறது, அது எப்படி வந்து வன்முறையாக வெடிக்குது, அது எவ்வளவு பெரிய மோசமான விளைவுகளை உண்டாக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை.
ஏன்னா பலரும் வந்து இந்த படத்துக்கு வந்து இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சமூகத்தை சார்ந்த சில காட்சிகள் வந்து இந்த படத்துல இருக்கு, அது எல்லாமே நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல எதிர்ப்புகளும் இப்போ எழுப்பிட்டு இருக்காங்க.
இல்லை, ஒவ்வொரு திரைப்படத்திலையுமே யாரையாவது வந்து நினைவுபடுத்துகிறது என்பதற்காக அந்த படத்தின் காட்சிகளை நீக்க வேண்டும்னா அப்புறம் அந்த சினிமாவே எடுக்க முடியாது. ஏன்னா வடிவேலோட ஒரு ஜோக் ஒன்று இருக்குது, பார்த்திபன் கூட நடித்த ஒரு ஜோக் இருக்குது, இங்கு மீன்கள் விற்கப்படும்னு ஒரு ஜோக் இருக்குது. எதுக்குடா இங்கே மீன் வித்துட்டு தானே இருக்கா, எதுக்கு வந்து இங்கு மீன்கள் விற்கப்படும் இருக்கா, அது தூக்கிறத அப்படின்னு சொல்லும்போது கடைசியில் போடையே தூக்குற மாதிரி வந்துடும். அப்போ எல்லா உண்மை சம்பவங்களையுமே யாரையாவது ஒருத்தரை நினைவுபடுத்திட்டு தான் இருக்கும். ஒருத்தன் காதல் கதையை வந்து கதையை அழுத்தி படமா எடுக்கிறான்னு கூட அவன் பர்சனலாக சந்திச்ச ஒரு பொண்ணை மனசில் வச்சு கதை எழுதியிருப்பான். அப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்குது, அந்த படத்தை எடுக்காதீன்னு சொல்ல முடியுமா? யாரோ ஒருவரை வந்து பாதிக்கிற ஒரு விஷயம் தானே கதையாக மாறும், கவிதையாக மாறும். எந்த ஆர்ட் ஃபார்முக்குமே அடிப்படை வந்து உண்மைதான். அதனால இது வந்து அமீர் கேரக்டர் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க தலைவரை நினைவுபடுத்துகிறது.
பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அந்த ஒரு
ஆமாம், லால் கேரக்டர் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அங்கு வாழ்ந்த ஒரு சமூகத்தின் தலைவரை குறிப்பிடுகிறது. வெங்கடேச பண்ணையாருக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் நடந்த மோதல் தான் இந்த கதை அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஆனால் அது திரைப்படத்தில் அப்படித்தான் இருக்கிறதா அப்படின்னா அதை வந்து ரொம்ப சிறப்பாக கையாட்டிருக்கிறார் mari selvaraj. வந்து என்ன பண்றாருன்னா, சாதி ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு சாதி சங்கத்தினுடைய தலைவர்களாக காட்டப்படுகிறவர்களையுமே ரெண்டு பேரையுமே வில்லனா காட்டலை. ரெண்டு பேருக்குள்ள பகை இருக்கிறது, ஆனால் ரெண்டு பேரும் வில்லனா காட்டலை. இப்போ உதாரணத்திற்கு அந்த லால் கேரக்டர் வந்து கந்தசாமி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரமாக நடிக்கிறாரு. கந்தசாமி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, சாதி சங்க தலைவராகவும் இருக்காரு, ஆனால் ஒடுக்கப்பட்ட சாதியில் இருக்கிற ஒருத்தன் கபடி வீரன் நல்லா விளையாடுறான்னா அவனை சப்போர்ட் பண்ணுறாரு, அவனுக்கு பரிசு கொடுக்குறாரு, அவனை பாதுகாக்கணும்னு சொல்றாரு. அப்போ அவர்கிட்ட பல நற்பண்புகள் இருக்கு, அவர்கிட்ட சில குவாலிட்டிஸ் இருக்கு அவர்கிட்ட. ஆனாலும் அவருக்கு வந்து சாதியை வெறி இருக்கான்னு கேட்டால் அது வந்து சாதி கௌரவத்தை காப்பாற்றணுங்கிற இடத்துலையும் அவர் இருக்காரு. இந்த பக்கம் அமீர் கேரக்டர் வந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுற கேரக்டர். அது வந்து சாதி கௌரவத்துக்கு போராடலை, சாதியின் பேரால எங்களை ஒடுக்காதீங்க, எங்களை அவமானப்படுத்தாதீங்க, எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதீங்க, உழைக்கும் மக்களை வந்து அவமானப்படுத்தாதீங்க என்று சொல்லுகிற உரிமை போராட்டம் அது. ஒருத்தர் வந்து சாதி கௌரவத்துக்காக அவர் போராடுறாரு, ஒருத்தர் சாதி ஒடுக்குமுறையிலிருந்து எனக்கு விடுதலை வேணும், சாதி எனக்கு அடையாளம் இல்லை, அவமானமாக இருக்கிறது என்று போராடுகிறவரும் ரெண்டுமே வந்து சம தளத்தில் வந்து கதையாக சொல்லப்பட்டாலும் சுயசாதி பெருமை பேசாத, குடும்ப பெருமை பேசாத, நீ எவ்வளோதான் வந்து தாழ்த்தப்பட்டவனா ஒடுக்கப்பட்டவனா பிற்படுத்தப்பட்டவனா இருந்தாலும் வீட்டில் பெண்களை ஒடுக்குறாமே, வெளியில் விடுதலைக்கு போராடுறான், வீட்டுக்குள்ளே ஆணாதிக்கமாக இருப்பான், பெண்களை வந்து ஒடுக்கக்கூடிய ஒடுக்குமுறை செய்யக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான பல முற்போக்கு சிந்தனைகள் வந்து அந்த கதாபாத்திரங்களுக்குள்ள சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ இந்த பசுபதி பாண்டியன் அவருடைய கேரக்டர் தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து மாறிட்டு இருக்கு. இந்த பசுபதி பாண்டியன் யார், இவருடைய பின்னாடி என்ன ஸ்டோரி சார் இருக்கு?
அது பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து தொடக்கத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார். அப்புறம் அதிலிருந்து வெளியேறி அவர் வந்து தமிழ் ப மக்கள் பாட்டாளி கட்சின்னு ஒன்று உருவாக்கி அது அதில் சில காலம் இயங்கினார். பின்னாடி அவர் என்ன செஞ்சார்னா, தேவேந்திர மக்களுடைய நல கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை உருவாக்கி இருந்தார். அவருக்கும் அவர் வாழ்ந்த காலத்தில் வெங்கடேச பண்ணையாருக்கும் ஒரு பகை இருந்தது. அந்த பகையில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவர் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் தென் மாவட்டங்களில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டார். அப்போ தடை விதிக்கப்பட்ட அவர் வந்து என்ன செய்யப்பட்டார்னா, ஒரு இது இது ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த ப வெங்கடேச பண்ணையார் வந்து நிறைய கட்ட பஞ்சாயத்து பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சில அவர் அவருடைய அரசியல் ஆதிக்கம் செலுத்தினார். ரொம்ப சாதி ரீதியாக நிறைய ஆதிக்கம் செலுத்தினார். ஒரு கட்டத்துக்கு மேலே போலீஸ் என்கவுண்டரில் ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் அவர் வந்து சுடப்பட்டார், என்கவுண்டரில் சுடப்பட்டார். அவருடைய மனைவி ராதிகா செல்வி என்பவரை தேர்தலில் நிப்பாட்டி மத்திய அமைச்சராக்கினார்கள் திமுகவில். ஏன்னா அந்த என்கவுண்டர் வந்து தவறானது என்பதை அதிமுக செய்த தவறை திமுக கையில் எடுத்தது. பசுபதி பாண்டியன் வந்து பின்னால் வந்து திண்டுக்கல்ல குடியிருந்தார். அவரும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவருடைய ஒரு கூலிப்படையால் கொல்லப்பட்டார் அப்படின்னு ஒரு இரண்டு தலைவர்களுமே கொல்லப்பட்டவர்கள். அதைத்தான் அவர் காட்டியிருக்கிறார். ஆனால் யாரின் பக்கம் நின்று காட்டியிருக்கிறார்னா, சாதியை வந்து அவர் ஆதரித்து படம் எடுக்கிறார், சாதியுடைய பெருமையை குறித்து படம் எடுக்கிறார். இந்த சாதியை கட்டிக்கிட்டு அழுகாதீங்கடா, சாதியால் அழிஞ்சு போகாதீங்க, சாதியால் வந்து இந்த சமூகத்தில் நல்லிணக்கம் கெடுது, பகை வளருது. அதில் ஒரு டைலாக் வருது, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி, எங்கள் அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி, எங்கள் தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பகை இருக்குது, சாதி ரீதியான ஒரு பழி இருக்குது, அதை நான் இன்னும் தூக்கி சுமக்கணுமா? அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து அறிவை பரிசீலிக்கணுமா, அன்பை பரிசீலிக்கணுமா, இல்லை இந்த சாதிய வன்மத்தை தான் தந்துட்டு போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த உலகம் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது, அறிவியலால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, நவீன வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதர்களை வந்து ஒரு திறமையின் அடிப்படையில் பார்க்காம பிறப்பின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஒரு போக்கு, மனப்போக்கு நம்மகிட்ட இருக்கு. அது களையப்பட வேண்டும், அது இல்லாமல் செய்யப்பட வேண்டும்ங்கிறதான் இந்த கதையினுடைய நோக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏன்னா இந்த ஆணவ படுகொலைக்கும் முக்கியமாக வந்து இந்த சாதி தான் மெயினாக வந்து மாறிட்டு, சமீபத்தில் நடந்த எல்லா ஆணவ கொலைக்கும் இந்த சாதி தான் முக்கிய ரீதி. தொடர்ச்சியாக வந்து இவர் இந்த சாதி ரிலேட்டடாக வந்து நிறைய மூவிஸ் வந்து இப்போது அவர் எடுத்த ஐந்து படங்கள், பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், இல்லை கர்ணனாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், இது எல்லா படங்களும் வந்து இப்போது ஜாதி ரீதியான படங்கள் தான் அவர் எடுத்துகிட்டு இருக்காரு. எதனால இந்த மாதிரி ஜாதி ரீதியான படங்கள் வந்து எடுக்கிறார்?
இல்லை, அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து அந்த காயங்களால் அவர் அந்த சாதிய ஒடுக்குமுறையால் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய அனுபவத்தை அவர் படமாக எடுக்கிறார். அதனால் எல்லா இயக்குநர்களுமே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை குறித்த படமாகத்தான் அதை எடுக்கிறாங்க. அது வந்து புரிந்து கொள்ளப்படுகிற விதத்தில் வேறுபடுகிறது. ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து படம் எடுக்கிற போது மட்டும் அது சாதி படம்னு சொல்கிறாங்க. தேவர் மகன் மாதிரி படங்களையோ, வந்து பசும்பொன் மாதிரி படங்களையோ, கிழக்கு சீமையில மாதிரி படங்களையோ, கொம்பன் முத்தையா இயக்கிய கொம்பன் மாதிரி படங்களையோ சாதிய படமாக பார்க்காமல், சின்ன கவுண்டர்னு படம் வரும்போது அது சாதிய படமாக யாரும் அதை சொல்லாமல், ஏன்னா சாதி பெருமிதங்கள், கவுண்டர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்லாம் டைலாக் இருக்குல்ல, போற்றி பாரடி பெண்ணே தேவர் காலடி மண்ணேன்னு பாட்டு வைக்கிறாங்கல்ல தேவர் மகன்ல, பெருமிதங்களை பேசுகிறாங்கல்ல, அந்த பெருமிதங்களே வந்து பிற சமூகங்களை வந்து பாதிக்குதுல்ல. பெரியார் தான் சொன்னார், யாரோ ஒருத்தன் தன்னை உயர் சாதியாக கருதிக்கிறான், அதனால மற்றவனுக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு பெரியார்கிட்ட கேட்குறாங்க. பெரியார் சொல்றாரு, எல்லாரும் வசிக்கிற தெருவிலே ஒரு வீட்டில் மட்டும் ஒரு போர்டு வைக்கிறாங்க, இது பத்தினி வசிக்கும் வீடுன்னு எழுதுறாங்க போர்டு. அப்படின்னா மற்ற வீட்டு பெண்களின் நிலைமை என்னாகும்? தன்னை ஒருவன் உயர்வாக கருதி கொள்வதில் தவறு இல்லை நம்ம நினைக்கிறான், அவன் இன்னொருவரை தாழ்வாக கருதுறான், இழிவாக கருதுறான். மனிதனை மனிதனாக பார்ப்பது கிடையாது, அது ஒரு பகையாக வளர்க்கப்படுகிறது. அது வந்து சாமானிய இளைஞனை ஒரு கபடி வீரனாக வர வேண்டும் என்று நினைக்கிற ஒரு இளைஞனுடைய கனவை அது சிதைக்கிறதா, அவனை எப்படி வந்து அவனை பாதிக்கிறது, அதை வந்து சாதிய பேக்ட்ராப்பில் அந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி, இந்த படத்தை வந்து இப்போ ஹரிநாடார் அவர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா பலரும் இந்த படத்துக்கு வந்து இப்போ தொடர்ச்சியா எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த படத்துடைய சில காட்சிகள் வந்து நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
இல்லை, அப்படி எந்த காட்சியுமே அவர் எடுக்கலையே. எந்த சாதியையும் உயர்த்தியோ எந்த சாதியையும் தாழ்த்தியோ எடுக்கலை. கலை யதார்த்தம் என்னவாக இருக்கிறதோ அதை அப்படியே எடுக்கிறத நான். அதனால் எந்த சமூகத்தை வந்து காயப்படுத்துகிற விதமாக, குறை சொல்லுகிற விதமாக அப்படி எதுவுமே அவர் கட்டமைக்கவே இல்லை. அந்த இவர் சொல்லுகிற அந்த லால் கேரக்டர் வந்து பிறருக்கு உதவி செய்யக்கூடியவனாக, ஒருத்தன் கபடி வீரனாக இருக்கான் அப்படின்னா அவனை சாதி பார்க்காம உதவி செய்யக்கூடியவராக தான் காட்டியிருக்கார், மனிதாபிமானம் மிக்கவராகவும் காட்டியிருக்கார். பகைன்னு வரும்போது அவன் வந்து கொலையாளியாக மாறுவானே தவிர, பாசம்னு வரும்போது அவன் வந்து ஒரு ச எல்லா மனிதர்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடியவன் தான் அப்படிங்கிற மாதிரி நெகிழ்ச்சியான கதாபாத்திரமாகத்தான் அவர் வடிவமைச்சிருக்கிறார். அதனால் எல்லா விதத்து விதத்திலையுமே யாரையும் தவறாக காட்டலை. இது வேண்டுமென்றே இந்த படத்தை வந்து ஓட விடக்கூடாது, இந்த படத்தை வந்து தென் மாவட்டங்களில் யாருமே போகக்கூடாது என்றெல்லாம் சில சுற்றறிக்கைகளை வந்து விடுறாங்க. அது சரியான விஷயம் அல்ல. எந்த கலைப்படைப்பையுமே நீங்கள் விரும்பலைன்னா பார்க்காம கூட இருங்க, இன்னொருத்தரை பார்க்காதேன்னு சொல்வதற்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. அது ஒரு தவறான கருத்துன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு விஷயம் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து ஒரு ஆணையம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான ஒரு சட்டம் வந்து வருமா?
இல்லை, மிக நீண்ட காலமாகவே பல ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
உடுமலைப்பேட்டையில் சங்கர் என்பவர் வந்து அவருடைய காதல் மனைவி கௌசல்யா முன்பே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அது சிசிடி காட்சியில் பதிவானதுனால கோர்ட்டில் வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் இப்போ சமீபத்தில் கூட திருநெல்வேலியில் கவின் என்கிற ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டதை பார்த்தோம். இப்படி தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் என்று சொன்னால் கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதிரியான பல கட்சிகள் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்தாங்க. அதனால் அதற்கான ஒரு நீதிபதியினுடைய தலைமையிலே கே என் பாஷா என்று சொல்லக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையிலே ஒரு ஆணையத்தை அமைத்திருக்கிறார். அந்த ஆணையத்தின் பரிந்துரையின் அடிப்படையிலே அதை சட்டமாக மாற்ற வேண்டும், ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்கிற முடிவை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சங்கர், உடுமலைப்பேட்டை சங்கர் கொலை செய்யப்படுறாரு, கவின் கொலை செய்யப்படுறாருன்னா இந்து மதத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய சாதி வேற்றுமையில தான் அது நடக்கிறதே தவிர வேறு வேறு மத பிரச்சனை அல்ல. அது ஒரே மதம் தான், ஆனால் சாதி வேற்றுமையால் கொல்லப்படுறாங்க. அப்போ இதுக்கு இந்து அமைப்புகள் என்று சொல்லுகிறவர்கள் பாஜக காரர்கள் யாராவது குரல் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னா யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா சாதிய வன்மம் அப்படியே இருக்கணும், இருந்தால் தான் சாதி ரீதியாக ஆட்களை அணி திரட்ட முடியும், அந்த வன்முறையும் அந்த கோபமும் அப்படியே கனன்று கொண்டிருக்கிற நெருப்பாக இருந்தால் மட்டும்தான் நாம் அரசியல் செய்ய முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவர்கள் அதை கையில் எடுக்கலை. ஆனால் திராவிட மாடல் அரசு பாதிக்கப்படுகிறார்கள். வாழ வேண்டிய வயதிலே வந்து பெத்த தகப்பனே மகளை வந்து தனக்கு பிடித்தமான ஒருவனை வந்து திருமணம் செய்து விட்டாள் என்பதற்காக கொலை செய்ய கூலிப்படை வச்சு கொலை செய்கிறான். சில பேர் கூட்டிகிட்டு வந்து அண்ணனே வந்து தங்கச்சியை வெட்டுறான். இது மாதிரியான மோசமான நிலைமை நீடிக்கக்கூடாது என்பதற்காக ஓட்டு அரசியலுக்கு பயப்படாம, பிற்படுத்தப்பட்டவர்களுடைய ஓட்டு கிடைக்காமல் போயிருமோ, இடைநிலை ஆதிக்க சாதிக்காரர்கள் ஓட்டு கிடைக்காம போயிருமோ என்று அச்சப்படாமல் சாதியின் பக்கம் நிற்காமல் நீதியின் பக்கம் தான் நிற்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் முடிவெடுத்து இந்த சட்டத்தை வந்து இயற்றுவதற்கான ஒரு முன் நிபந்தனையாக ஒரு ஆணையத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆணையத்தின் பரிந்துரைப்படி இது சட்டமாக்கப்படும் விரைவில் என்று ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, பிசி ஹாஸ்டலு, எஸ்சி ஹாஸ்டலு என்று சாதி ரீதியாக வந்து ஹாஸ்டல்லாம் வந்து மாணவர் விடுதி இருக்கக்கூடாது என்பதற்காக சமூக நீதி விடுதிகள் என்று அதெல்லாம் மாற்றி இருக்கிறாங்க.
இப்போ சமீபத்தில் கூட சாதி ரீதியான தெரு பெயரெல்லாம் வந்து மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம், பெயர்களை மாற்றி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மாற்றப்பட வேண்டிய ஒரு முற்போக்கு புரட்சிகரமான நடவடிக்கை. சாதிய மனநிலை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மங்க வேண்டும். சாதிய மனநிலை என்பது கூர்திட்டப்படக்கூடாது. சக மனிதனோடு நம்ம வந்து பகை வளர்க்கக்கூடாது. எல்லாரையும் மனிதர்களாக மதிக்கத்தக்க ஒரு பண்போடு நாம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கு அரசாங்கம் முயற்சி செய்கிறது. அதனால தான் சாதி ரீதியான படங்கள் வருகிற போதெல்லாம் சமத்துவம் ஏற்பட்டு விட்டால் சாதியை பற்றிய படம் வராது. இப்போ வெள்ளைக்காரன் எங்கேயாவது யூரோப்பிய சினிமாவில் வந்து சாதியை பற்றி படம் எடுப்பானா? எவனாவது வந்து கொரியாக்காரன் படம் எடுப்பானா? ஜப்பானில் படம் எடுப்பானா சாதியை பற்றி? ஏன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா ஒன்றும் இல்லை இல்லைங்க, அது இருக்கிறதுனால தான் எடுக்கிறான். அப்போ மாரி செல்வராஜ் வந்து சாதி படம் எடுக்கக்கூடாதுன்னா சாதிய வன்மம் இல்லாத ஒரு சமுதாயம் அமையப்பட வேண்டும். சமத்துவ சமுதாயம் உருவாகணும். உருவானா மாரி செல்வராஜோ வேற யாருமோ சாதி ரீதியான படங்களை எடுக்க மாட்டாங்க.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.